அன்புக்குரியவர்களே, 1969ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி மனிதன் நிலவில் கால் வைத்த நாள். இச்செய்தி பூமி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்ட வேளையில் ஒருவர் புனித அன்னை தெரசாவிடம், மதர், நீங்கள் என்றாவது நிலவுக்கு செல்வீர்கள் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்க, புனித அன்னை தெரேசா கொஞ்சமும் தயங்காமல், அங்கு ஏழைகளும் அனாதைகளும் இருப்பதாக கேள்வியுற்றால் அங்கும் என் சகோதரிகளோடு நிச்சயம் போவேன் என்றாராம். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஏராளமான இரக்கச் செயல்கள் செய்ததன் மூலம் கிறிஸ்தவத்தை ஏராளமானோருக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் அன்னை தெரேசா. இன்றைய இரண்டு வாசகங்களும் இரக்கத்தை பற்றியே பேசுகின்றன. இரக்கச் செயல்களுக்கு எதிரான காரியங்களை சுட்டிக்காண்பித்து இப்படிப்பட்ட செயல்களை செய்யாதிருங்கள் என்று முதல் வாசகமும், எப்படிப்பட்ட இரக்க செயல்களை செய்ய வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியும் எடுத்துரைக்கின்றன. இன்று கிறிஸ்தவ மதம் உலகளாவிய மதமாக பரந்து விரிந்திருப்பதற்கான காரணம் அதன் ஆழமான போதனைகளும் அதிசயிக்கத்தக்க இறை நம்பிக்கை கோட்பாடுகள் மட்டுமல்ல. கிறிஸ்தவ போதனைகளையும் இறை நம்பிக்கை கோட்பாடுகளையும் உள்வாங்கி அவற்றின் மேன்மையை உணர்ந்து கிறிஸ்தவத்தை தழுவுகின்றவர்களது எண்ணிக்கை சொற்பமே. மாறாக திரு அவையால் செய்யப்பட்டு வரும் இரக்க செயல்பாடுகளே ஏராளமான நபர்களை கிறிஸ்துவின் பாலும் கிறிஸ்தவத்தின் பாலும் ஈர்க்கின்றன, இன்றும் ஈர்த்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இரக்கச் செயல்களை சரியான மனநிலையோடு நாம் செய்ய வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு விடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் செய்கின்ற இரக்கச் செயல்பாடுகளை இரண்டு விதமான மனநிலையோடு நாம் செய்யலாம். முதல் மனநிலை ஏற்றதாழ்வு மனநிலை. அதாவது பிறருக்கு உதவி செய்யும் போது நம்மை உயர்வாக எண்ணிக்கொண்டும் பிறரை தாழ்வாகவும் இழிவாகவும் கருதியும் அவர்களுக்கு உதவி செய்வது. நாம் ஏதோ அளப்பரிய காரியம் செய்வதாக எண்ணிக்கொண்டு பிறருக்கு உதவுவது. இன்று செய்யப்படும் ஏராளமான உதவிகள் இப்படிப்பட்ட வகையை சார்ந்தவை என்பது நினைவில் இருக்கத்தக்கது. இப்படிப்பட்ட மனநிலையோடு பிறருக்கு இரக்கச் செயல்களை புரிவது நமது அகந்தைக்கு தீனி போடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். இரக்கச் செயல்களை செய்வதற்கான இரண்டாவது மனப்பக்குவம், இறைவனின் சாயலை தாங்கியிருக்கும் மனிதர்கள் மாண்போடும் மதிப்போடும் வாழ வேண்டியவர்கள்.
இப்படிப்பட்ட மாண்பையும் மதிப்பையும் மீட்டெடுக்கும் வகையில் நம்மால் இயன்ற நற்காரியங்களை செய்வது நம் கடமை என்பதாகும். இதுவே சரியான மனநிலையாகும். இங்கு நமது இரக்கச் செயல்களை உயர்வான மனப்பக்குவத்திலிருந்து அல்ல, மாறாக உடன் பயணிக்கும் தோழர்கள் என்கின்ற முறையில் செய்கின்றோம். தேவையில் வாடும் மனிதரில் இறைச்சாயல் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதை மீட்டெடுக்க நம்மால் இயன்ற காரியங்களை செய்கின்றோம். இப்படிப்பட்ட மனநிலையோடு செய்யப்படும் உதவிதான் இறைவனுக்கு செய்யப்படுவதாகும். விவேகானந்தர் இவ்வாறு ஒரு முறை சொன்னார்: ஒரே ஒரு ஏழைக்காவது அவருடைய சாதி, இனம், மதம் பாராமல் அவரில் கடவுளை கண்டு உதவிகள் செய்து தொண்டாற்றுபவரிடம் கடவுள் மகிழ்ச்சியும் நிறைவுமாக குடிகொள்ளுகிறார் என்று சொன்னார். நாம் இரக்கச் செயல்களை பொருட்களை பகிர்ந்து கொள்வதன் வழியாக, நேரத்தை பிறரோடு செலவழிப்பதன் வழியாக, உழைப்பை கொடுப்பதன் வழியாக செய்ய முடியும். அவ்வாறு செய்து இந்த தபசு காலத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுப்போம். ஜெபம். இறைவா, நாங்கள் நற்செயல்களை அதிகம் அதிகமாக செய்யவும் அவற்றை சரியான மனப்பக்குவத்தோடு செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.